எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல,
வந்துடுறேன். 1970 உழைப்பாளர் தினத்தை கொண்டாடுகிற உரிமை எங்களுக்கு இருக்கின்ற பேசுகிற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களே, 1970 தம்பி சே கூட சொன்னாரு. இதே திருப்பூர்ல இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் 8 காசு இருந்த மின்சாரத்தை 10 காசாக உயர்த்திய 2 காசு உயர்த்தி விட்டார்கள் என்று மின்சார கட்டணத்தை குறைக்க போராடிய மாரப்ப கவுண்டர், ஆயி கவுண்டர், பெருந்தகை ராமசாமி, ஈரோடு ராமசாமி இல்ல, இது வேற நம்ம தாத்தா ராமசாமி என்ற 3 பேருடைய நெஞ்சிலும் துப்பாக்கி கொண்டு பாய்கிறது. மறுநாள் காலையிலே பத்திரிகையாளர் சந்திப்பு. தமிழ்நாட்டுடைய அன்றைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய தந்தை, ஐயா உதயநிதியுடைய அப்பா தாத்தா, இன்பநிதியுடைய கொள்ளு தாத்தா, அப்புறம் நாளைக்கு துன்பநிதி, துயர்நிதி, துக்க நிதி பல நிதி வரக்கூடிய அவருடைய தலைவர் ஐயா கலைஞர் கருணாநிதி பேசுறாரு. இப்படி விவசாயிகள் மாரப்ப கவுண்டர், ஆயி கவுண்டர், ராமசாமி உள்ளிட்ட இவருடைய நெஞ்சிலே துப்பாக்கி பாய்ந்திருக்கிறது. இதுதான் விவசாயிகளுக்கான ஆட்சியா, இதுதான் தொழிலாளருக்கான ஆட்சியா என்று பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்ற தெரியுமில்ல? யாரு தொழிலாளர்களுக்கு விடுமுறை விட்ட, மே தின விடுமுறை விட்ட, உழைப்பாளர் தினத்திற்கு உழைப்பாளர் சிலையை நிறுவிய ஐயா கலைஞர் சொல்றாரு, துப்பாக்கி எடுத்து சுட்டா கொண்டு வராம மல்லிகை பூவா வரும். ஏண்டா வெக்கங்கட்ட நாய்களா, உங்களுக்கு உழைப்பாளர் தினம் கொண்டாடுகிற தகுதி இருக்காடா? தகுதி இருக்கா? அப்படியே கட் பண்ணுங்க. 1999 திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இந்த பக்கம் இருக்கு, ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கு. ஜங்ஷன்ல இருந்து பேரணி வருது. திருநெல்வேலிக்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜங்ஷன்ல இருந்து பேரணி என்ன கேட்டு 70 ரூபாய் கூலி உயர்வை, கூலியை 100 ரூபாயை உயர்த்த வேண்டி போராடுவது யாரு? 1924 இருந்து மாஞ்சோலையிலே வேலை பார்க்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தட்ட தொழிலாளர்கள். ஒரு பாம்பே கம்பெனி, பாம்பே ட்ரேடிங் கார்பரேஷன் ஒரு பாம்பே கம்பெனி, மும்பை கம்பெனி, அவன் தான் கூலி தரணும். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு அவன் பேசி கூலியை தரணும். 70 ரூபாயை 100 ரூபாயை உயர்த்துங்கள் என்று தேவேந்திர குல சொந்தங்கள், அருந்ததியர், மறவர், பறையர், இஸ்லாமியர் உள்ளிட்ட சொந்தங்கள் போராடுறான். மரியாதைக்குரிய புதிய தமிழகத்தினுடைய கட்சியின் தலைவர் ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி, இன்றைய சபாநாயகர் சொல்லின் செல்வர் ஐயா அப்பாவு தலைமையில போராட்டம். இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் இருக்கான், போராட்டம் போயிட்டு இருக்கு. அங்கிருந்து உத்தரவு, திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பாளருக்கு உத்தரவு, சுட்டு தள்ளு. சுடும் போது ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லி சுட்டான்? பள்ளப்பைய உனக்கு போராட்டம் எதற்கு என்று சுட்டான். சொன்னது யாரு? இன்றைய சபாநாயகர் ஐயா அப்பாவு. யூடியூப்ல இருக்கு. பார்த்து பார்த்து 19 பேரை, அதுல ஒரு பெண் ஆத்துக்குள்ள விழுந்துடுறா, தத்தளிச்சு திருப்பி வந்துடுறா. வந்தவள் தன்னுடைய 3 வயது குழந்தைய அணைச்சு எப்படியாவது ஆத்துக்குள்ள வெளியே வரும் தவித்த பொழுது குழந்தைய புடுங்கி ஆத்துக்குள்ள வீசி அவன் நெஞ்சில மிதிச்சு ஆத்துக்குள்ள தள்ளி ஆத்துக்குள்ள மத்து சட்டமே 19 பேரு. அந்த 19 பேருடைய சாவையும் தொழிலாளருடைய சாவையும் சகித்துக் கொண்டிருந்த கருணாநிதியின் வாரிசுக்கு தொழிலாளர் தினம் கொண்டாட என்ன மயிரா தகுதி இருக்கு? என்னடா தகுதி இருக்கு? வெக்கம் இல்லாம எங்க அத்தா ஒருத்தர் இருக்கார் ஊர்ல, 35 வருஷம் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவர். அவரு ஊர்ல ஒரு கொடி ஏத்துனாரு. எந்த கொடிய? கம்யூனிஸ்ட் கொடி இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்தாங்க எங்க ஊருக்கு. எங்க அம்மா பிறந்த ஒரு சிறுவைகொண்ட தொகுதி ராமானுஜமுதூர்ல. அப்போ கொடி ஏத்தும் போது அவர் சொல்றாரு, நான் கம்யூனிஸ்ட்ல 35 வருஷம் இருந்தேன், இப்போ உங்ககிட்ட வந்துட்டேன் அப்படின்னு ஆர்வத்தோட சொன்னாரு. அப்ப அண்ணன் கேட்டாரு, ஏன் வந்தீங்க? அன்னைக்கு காம்ரேட்டா இருந்தாங்க, இன்னைக்கு கார்பரேட்டா மாறிட்டாங்க, அதனால வந்துட்டேன்னாரு. இந்த வார்த்தை அண்ணன் சீமான் மண்டைக்குள்ள ஏத்திட்டாரு. ஏய் நல்லா இருக்கடா இந்த வாசகம், அன்னைக்கு காம்ரேட் இன்னைக்கு கார்பரேட். அக்கா கார்த்திகா சொன்னாங்க, எந்தெந்த நிறுவனத்திலெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் பணம் வாங்கியிருக்கிறது என்று. எலெக்ஷன் பாண்டுல, தேர்தல் பத்திரத்துல பாஜக, காங்கிரஸ், திமுக அடுத்தபடியாக இந்தியாவில் பல்வேறு முதலாளிகள் கையேந்திய ஒரே கட்சி இந்த கேவலப்பட்ட கேரள. இப்போ சமீபத்தில் ஸ்ரீபெரும்புதூர்ல சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் என்ன, அதே போல சங்கம் வைப்பதற்காக சாம்சங் தொழிலாளர்கள் ஒரு அணியாக மாறி சங்கம் அமைக்கின்று சொல்றான். அந்த திமுக என்ன பண்ணுது, அந்த முதலாளிகிட்ட பேசி அவனுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அந்த முதலாளி வர்க்கத்துக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு 10 பேரை உருவாக்கி அவன் ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு பெரிய பெட்டி கடைக்கு பக்கத்துல இன்னொரு சின்ன கடையை போட்ட மாதிரி இவன் ஒரு கடையை விரிச்சிட்டான். இன்னைக்கு சாம்சங் தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் நாம் தமிழர் கட்சியுடைய தொழிற்சங்கமும் செந்தமிழன் சீமானும் மட்டும்தான். களத்துல இறங்கி நின்னது நாம் தமிழர் கட்சி. எல்லாரும் சொன்னாங்க, அந்த தொழிலாளர் பின்னால் ஆடை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நெசவு தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. தமிழ்நாட்டில் பாதிக்கப்படாத ஒரு தொழிலாளர் காட்டுங்க. 8 மணி நேரம் வேலைக்கு தான் இந்த போராட்டம். 1886 8 மணி நேரம் வேலைக்கு தான் போராட்டம். 8 மணி நேர வேலை, 8 மணி நேர சொந்த வாழ்க்கை, 8 மணி நேர ஓய்வு என்பது தொழிலாளருடைய கோரிக்கை. அது நிறைவேற்றப்பட்டு 120 வருஷம் ஆச்சு. ஆனால் இன்றைக்கும் 8 மணி நேர வேலை சாத்தியம் இருக்கிறதா? வண்டி ஓட்டுநர், அரசு பேருந்து ஓட்டுநர் 8 மணி நேரம் ஓட்டிடுவாரா? மருத்துவர் 8 மணி நேரம் வேலை பார்க்கிறாரா? செவிலியர் 8 மணி நேரம் வேலை பார்க்கறாங்களா? யார் 8 மணி நேரம் வேலை பார்க்கறா? 8 மணி நேரம் வேலை பார்க்கிற ஒரே ஆளு திமுக ஊப்பி மட்டும்தான். 8 மணி நேரம் ட்விட்டு போடுறான் உட்காந்து. அவன் ஒருத்தன் தான் 8 மணி நேரம் வேலை பார்க்கறான். வேற எவனும் 8 மணி நேரம் வேலை பார்க்கறது இல்ல.
கொத்தடிமை முறை ஒழிக்கப்படல. இன்னைக்கும் அங்கங்க சொல்றான் கொத்தடிமை முறைகள் மீட்டெடுக்க கொண்டு வந்திருக்கோம். ஆனா 1920 இந்தியாவுல கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்டுச்சு. ஆனா அவன் தான் சொல்றான்ல தம்பி, எனக்கு முன்னாடி தம்பி சொன்னாரு, நாங்க கருணாநிதி குடும்பம் தவிர எங்களுக்கு எதுவுமே சரிப்பட்டு வராது, எங்களுக்கு அந்த குடும்பம் தான் சரிப்பட்டு வரும், எங்களை நீங்க அடிமைன்னு சொல்லுங்க, கொத்தடிமைன்னு சொல்லுங்க. அது இவ்வளவு பெரிய மீசையை வச்சுக்கிட்டு சொல்றாங்க. செருப்பு இருக்கு பாருங்க, பேட்டா செருப்பு மாதிரி மீசையை வச்சுக்கிட்டு எங்களை கொத்தடிமைன்னு சொல்லுங்க. எங்க ஐயா உதயநிதியை நாங்க அமைச்சராக்கிட்டோம், எங்க இன்பநிதியை மட்டும் நாங்க எப்படியாவது அமைச்சர் ஆக்கிட்டோம்னா அந்த கட்டை வேகம். அப்ப நான் எங்க கையில கட்டை கிடைக்காம போயிருச்சு. அப்போ டேய், அடிமையாக வாழ்வதை சுகமாக ஒரு சமூகம் கொண்டாடுது. அடிமை, நான் அடிமை, நான் கருணாநிதி குடும்பத்தின் அடிமை. வெக்கமே இல்லாம உழைப்பாள தினத்தை கொண்டாடுறான். யார் இங்க நிம்மதியா இருக்கா? திருப்பூர் என்றால் ஒரு காலத்துல திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம் இந்த பகுதியில 10th முடிச்சா, +2 முடிச்சா, டிப்ளமோ முடிச்சா, ITI முடிச்சா, கல்லூரியில பாஸ் ஆனாலும் பாஸ் ஆகாட்டலும், எம்ப்ளாய்மெண்ட்ல பதிஞ்சு வச்சு வேலை கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் திருப்பூருக்கு போனால் பிழைத்துக் கொள்ளலாம் என்று ஓடோடி வந்த ஒவ்வொருத்தரும் வந்தான். திருப்பூர் வாழ்க்கைக்கான மாற்றமா இருந்தது, திருப்பூரா இருந்தது. இன்னைக்கு திருப்பூர்ல வாழ்றவனுக்கே வாழ்க்கை இல்லை. திருப்பூருடைய பூர்வகுடி மக்களுக்கு, திருப்பூருடைய சொந்த ஊரை கொண்டவனுக்கே இன்னைக்கு வாழ்க்கை இல்லை. ஈரோடு பெருந்துறையில மட்டும் 62,000 பேரும் சொல்றாங்க வடநாட்டுக்காரங்க. இங்க ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அண்ணன் சண்முகம் பார்க்க வந்துட்டேன், தெரியாம வந்துட்டேன். நம்ம அலுவலகத்து பக்கத்துல ஒரு தேநீர் கடை, அங்க போய் தேநீரை குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஜோடி ஜோடியா போறான். அப்பதான் சண்முகன் கேட்டேன், என்னென்ன நடக்குதுங்க? எல்லாமே 18, 19, 20 வருஷம் ஜோடி ஜோடியா போத. இதான்ப்பா நடக்குது, இதான் நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறை தெரியுமா? நல்லா தெரியும். அப்ப ஏன் பண்ணுது? அந்த கோல்டனான அந்த ராஜ் பேரு அவன் இருந்து காசு போயிட்டு இருக்குப்பா. திருப்பூர் எப்பேற்பட்ட ஊரை நாசமாக்கிட்டான், நாசமாக்கிட்டான். 15 ஆண்டுகள்ல, ரொம்ப இல்ல, 15 வருஷத்துல திருப்பூரின் கலாச்சாரம் மாறி போச்சு. முன்னாடி திருப்பூர்ல சுத்தி அந்த பிளாட்ஃபார்ம் கடையில நம்மால் கடை போட்டிருந்தான். இன்னைக்கு போனா உண்மையில திருப்பூரா இல்ல மாப்பி ஊப்பி காப்பியா இல்ல அயோத்திகள் எதுவும் பூந்துட்டோமா இல்ல சண்டிகர்கள் எதுவும் உள்ள வந்துட்டோமா அப்படின்னு நமக்கு தோணுது. பூரா வந்து சம்பட்ட தலை பான்றாக்கு அப்படின்னு துப்பிட்டு இருக்கான். முடிச்சுட்டான். திருப்பூருடைய நொய்யல் ஆறு செத்து போச்சுன்னு பேசுனாங்க. ஆறு மட்டும் இல்லைங்க, திருப்பூரே செத்து போச்சு. திருப்பூர் செத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் உயிர் இருக்கிற
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல,